ஸ்டாலின் என்ன தாத்தா வருமா மாமா வருமா? மாமா தான் வரும்னு நினைக்கிறேன். மாமா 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 வரும். மாமா இந்த மாதிரி மாமா புகழ் ஏமாத்திட்டான். அது உங்க குடும்ப பிரச்சனைப்பா, என்கிட்ட ஏன் கொண்டு வர? இல்லை மாமா இந்த மாதிரி, அப்போ அது உங்க பிரச்சனைப்பா. எனக்கு தொடக்கத்தில் இந்த ஆட்சி வந்ததுலேருந்து எனக்கு மைண்டு நம நமன்னு இருந்துச்சு. என்ன காரணம்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க கேடி பிரதர்ஸ் போட்டேன். நான் தான் அவங்களுக்கு கேடி பிரதர்ஸ்னு பேர் வச்சேன், தப்பாக நினைக்காதீர்கள். கலாநிதி, தயாநிதி.
இல்லை, எனக்குமே அது இருந்துச்சு, எதுக்கு இவங்க ஆட்சிக்கு வந்து ரொம்ப சைலண்டாக இருக்காங்க.
கேடி பிரதர்ஸ் ஏன் அமைதியாக இருக்கிறார்கள் என்று எனக்கு ரொம்ப இதாக இருந்துச்சு. ஏன்னா ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க போட்ட ஆட்டம், ஐயோ நினைச்சா அது இது சேர்த்து மறந்துடுறேன். அரசு கேபிள் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேயே, அரசு கேபிள் இல்லை மன்னிக்கணும், ரெண்டாயிரத்தி ஆறில் தமிழ்நாடு அரசு உமாசங்கர் ஐஏஎஸ் அப்போது எல்காட்டோட சேர்மேன். உமாசங்கர் ஐஏஎஸ் ஒரு ஆம்பிஷியஸான I A S officer. So mister Umashankar வீடுகளுக்கு அவர் தான் ஃபர்ஸ்ட் மூட் பண்றாரு. வீடுகளுக்கு ஃபைபர் நெட்டு, அப்போது optic fibre cables, optic fibre மூலமாக இணைய சேவை வழங்குறதுக்கு அவர் தான் இந்த கான்செப்ட், இந்த ப்ரொபோசலே மூட் பண்றவர் அவர் தான். பண்ணி வீடுகளுக்கு இணைய சேவை, அதுக்கு மேல வந்து கேபிள் கொடுக்க முடியாத விட மாட்டாங்க, குறைந்தது இணைய சேவையை வீடுகளுக்கு இந்த பிராட்பேண்ட் மூலமாக கொண்டு செல்லலாம் அப்படின்ட்டு திரு உமாசங்கர் ப்ரொபோசல் போட்டு அப்ரூவல் வாங்கி தமிழ்நாடு முழுக்க கேபிள் லைடுப்பா. சன் டிவிக்காரனுங்க போய் எல்லா கேபிளையும் அறுத்து போட்டாங்க. அது அந்த கேபிள் சிக்கல் என்னன்னா, வெளியே வந்த கேபிள் இவ்வளோ பெரிய கேபிள் இருக்குன்னா நடுவில் நீ கட் பண்ணா போச்சு, புது கேபிள் பண்ணணும், ஜாயின்லாம் பண்ண முடியாது.